அனைவருக்கும் வணக்கம். இங்கிருக்கும் திராவிட ஊடகங்கள் எப்பொழுதும் செய்திகளை திரித்து கூறி மத்திய Modi அரசின் மீது கெட்ட பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்பதிலேயே குறியாக இருப்பார்கள். அதில் ஒன்றுதான் இந்த சோலார் பேனல் அமைத்தால் முன்னூறு யூனிட் இலவச மின்சாரம் எனும் செய்தி. வீட்டின் மொட்டை மாடியில் சோலார் பேனல் வைத்தால் மாதத்திற்கு முன்னூறு யூனிட் இலவசமாக தருவதாக மத்திய Modi அரசு அறிவித்துள்ளதாக செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. உண்மை என்னவென்றால், ஒவ்வொரு வீட்டின் கூரையின் மீதும் சோலார் பேனல் அமைத்தால் அதன் மூலமாக அவர்கள் வீட்டிற்கு தேவையான குறைந்தபட்ச முன்னூறு யூனிட் மின்சாரம் கிடைக்கும். சூரிய ஒளி இல்லாத காலகட்டத்தில், அதாவது குளிர்காலம் போன்ற நேரங்களில் சூரிய மின்சாரம் கிடைக்காத நேரத்தில் ஒவ்வொருத்தர் வீட்டில் பயன்படுத்தப்படும் மின்சார அளவீட்டிற்கு முன்னூறு யூனிட் இலவசமாக மத்திய அரசு கொடுக்கும். அதாவது மின் கணக்கு அளவீட்டில் முன்னூறு யூனிட்டை கழித்து மீதம் பணம் தான் செலுத்த வேண்டும். ஆனால் இந்த ஊடகங்கள் முன்னூறு யூனிட் மத்திய அரசு இலவசமாக தருவதாக பட்ஜெட்டில் அறிவித்திருக்கிறார்கள் என்று கூறிவிட்டு இன்னும் ஒரு சில மாதங்கள் கழித்து முன்னூறு யூனிட் இலவச மின்சாரம் தரவில்லை என்று மத்திய அரசுக்கு எதிராக பிரச்சாரம் செய்வார்கள். Modi பதினைந்து லட்சம் ரூபாய் ஒவ்வொருத்தர் அக்கவுண்டிலும் போடுவேன் என்று சொன்னதாக தவறான தகவல்களை பரப்பியதோடு இப்போது வரை உடன்பிறப்புகள் எங்களுக்கு இன்னும் பதினைந்து லட்சம் வரவில்லை என்று ஒப்பாரி வைக்கிறார்கள் அல்லவா? அதை போலவே இதையும் ஊதி பெரிதாக்குவார்கள். இருநூறு ஓவாவுக்கே ஒர்த்து இல்லாதவனுங்களுக்கு பதினைந்து லட்சம் கேக்குதான். என்னத்தை சொல்ல. நன்றி.